அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஜ்வீத் கலையில் தேர்ச்சி பெற அரிய வாய்ப்பு. பல தஜ்வீத் நூல்களை படித்த பின்னும் மன நிறைவு இல்லாமல் இருக்கிறீர்களா? ஆம், Nashrul Islam அகாடமி வழங்கும் உலக பிரசித்தி பெற்ற தஜ்வீத் கவிதையான துஹ்ஃபத்துல் அத்ஃபால் கோர்ஸ் In Sha Allah வரும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பெண்களுக்கான தஜ்வீத் கோர்ஸ். இமாம் இப்னுல் ஜஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் தஜ்வீதின் முக்கியத்துவத்தை பற்றி கூறும்போது, வல் அஹ்து பித்தஜ்வீதி ஹத்முல் லாசிமு மன் லம் யுஜவ்விதில் குர்ஆன ஆசிமு. மேலும் தஜ்வீதை கற்பது கட்டாய கடமையாகும். யார் குர்ஆனை தஜ்வீத் இல்லாமல் ஓதுவாரோ அவர் பாவியாவார். லிஅன்னஹு பிஹில் இலாஹு அன்ஸலா வஹகதா மின்ஹு இலைனா வஸலா. ஏனென்றால் அல்லாஹ் இந்த குர்ஆனை தஜ்வீதோடு தான் இறக்கினான், மேலும் இது தஜ்வீதோடு தான் இந்த குர்ஆன் நம் வரை வந்து சேர்ந்துள்ளது என்று கூறுகிறார்கள். ஆகவே இந்த துஹ்ஃபத்துல் அத்ஃபால் கோர்ஸின் மூலமாக நாம் அடிப்படை தஜ்வீத் விதிகளை முழுமையாக கற்று மனனம் செய்யும் போது இது வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் நன்கு உள்ளத்தில் பதியும் வாய்ப்பாக அமைந்துள்ளது. மேலும் இது சாதாரண கோர்ஸ் அல்ல. இந்த கோர்ஸை முழுமையாக படித்து இந்த மத்னை மனனம் செய்து புரிந்து பரீட்சையில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு இஜாசா எனும் அங்கீகார அனுமதி சான்றிதழை நாம் வழங்குவோம். இந்த சான்றிதழ் உலக பிரசித்தி பெற்ற அறிஞர்கள் இந்த சான்றிதழில் இடம்பெற்றுள்ளார்கள். இதன் தொடர்ச்சியில் உங்கள் பெயரையும் நீங்கள் இணைக்க இந்த கோர்ஸில் சேர்ந்து பயன்பெறுங்கள். இந்த கோர்ஸில் நாம் கற்கும் அடிப்படை விதிகள் அஹ்காமுன் நூனி சாக்கினத்தி வத்தன்வீன், நூன் சாக்கினா மற்றும் தன்வீனின் விதிகள், அஹ்காமுல் மீமி சாக்கினா, மீம் சாக்கினாவின் விதிகள், அஹ்காமுல் முதூத், மத்துகளின் வகைகள் மற்றும் விதிகள், மேலும் அஹ்காமுல் இத்காம், எழுத்துக்களை இணைக்கும் முறைகள் பற்றிய விளக்கங்களை நாம் கற்போம். இந்த கோர்ஸ் பெண்களுக்கு மட்டுமானது. இந்த கோர்ஸில் தஜ்வீதை அடிப்படை கல்வியை கற்ற பெண்கள் இணைந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜஸாக்கும்.